மாலை போட்டுக்கிட்டு இருமுடிய எடுத்துக்கிட்டு வாரோம்.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் தைப்பூச சக்தி மாலை இருமுடி விழா. எளிய விரதம் இருந்து சக்தி மாலை அணிந்து இருமுடி செலுத்தும் விழா தைப்பூச சக்தி மாலை இருமுடி விழா. அனைவரும் சக்தி மாலை போடலாம் என்று அன்னை நமக்கு வாய்ப்பளித்த விழா தைப்பூச சக்தி மாலை இருமுடி விழா. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் தைப்பூச சக்தி மாலை இருமுடி விழா. உங்கள் அருகாமையில் உள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் மற்றும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடத்தில் நீங்களும் சக்தி மாலை அணியலாம், அன்னை அருள் பெறலாம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் தைப்பூச சக்தி மாலை இருமுடி விழா.
ஓம்.